பிரதமர் மோடியோட அரசு இசிஎம்எஸ்ன்ற மாபெரும் திட்டத்தின் கீழ ஐந்தாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்புள்ள உயர் தொழில்நுட்ப மின்னணு திட்டங்களுக்கு இப்போ ஒப்புதல் கொடுத்திருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு மட்டும் இதுல நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்று கோடியை தட்டிச் சென்றிருக்கு. அதாவது இந்தியாவோட மொத்த ஒப்புதல்ல எழுபத்தி ஏழு சதவீதம் நம்ம தமிழ்நாட்டுக்கு. இந்த முதல் கட்ட திட்டங்கள் மூலமாகவே தமிழ்நாட்டுல ஐந்தாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாகும். முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாயிலிருந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் உற்பத்தி மதிப்பு உருவாக்கப்படும். கெயின் சர்க்கிட்ஸ், அசன் சர்க்கிட்ஸ் மாதிரியான உலகத்தரம் வாய்ந்த உற்பத்தியாளர்கள் தங்களோட ஆலைகளை தமிழ்நாட்டுல நிறுவுறாங்க. ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் துறையோட எதிர்காலம் இப்போ இங்க தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. பிரதமர் மோடியோட கொள்கைகளால எலக்ட்ரானிக்ஸ் துறை இன்னைக்கு இந்தியாவோட மூன்றாவது பெரிய ஏற்றுமதி பிரிவா வளர்ந்திருக்கு. அந்த வளர்ச்சிக்கு தமிழ்நாடே தலைமை தாங்குது. இந்தியாவின் எதிர்காலத்தை இயக்கப் போகும் சிப்கள், சர்க்கியூட்கள் மற்றும் பாகங்களை உருவாக்கும் ஒரு மாநிலமா நம்ம தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு.